we'll

Thank you

வரமாடு கிரேட யாரசாமி மாடே கேளியோட தாமசி தாமசி மாடியா அங்க வந்து தங்கிடு பாரு கேசப பட்டிட்ட பாரு ஆ கோய் சூப்பர் மனுஷி வெற்றி பெற்ற வீர தாமசியோட நாடு வெற்றி பெற்றே வா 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 நீங்க வந்து கவுன்சிலர் சீமாங்க யாரையும் இல்ல நான் ஆதிบุรีக்கு வந்து மேலி கட்டி நானுராஜ் நாடு மாடு கச்சம்பட்டி லங்கராஜ நாடு கானப்பட்டி சிங்காரவருக்குள்ள மாதிரி கச்சம்பட்டி லங்கராஜன் நாடு வீடு தமிழை சித்திரி சொல்லுவேன் திருச்சிப்பாரு தமிழகம் முடிதப்படிப்ப <laughs> போட்டு பார் அரை வேற காலை அரை வேற வேட்டு போட்டு அங்க போய் நீ மட்டும் தமிழ்ச்சி பார்வையா வீர தமிழச்சி பார்த்து தம்பி மட்டுமே உனக்கு சொன்ன அதோட